Vijay வீழ்த்துறாங்க அப்படின்றீங்களா?
Vijay வீழ்த்துறாருங்கிறது மட்டும் இல்ல, Vijay மட்டும் சொல்லல. நீங்க இப்ப என்னுடைய படையாண்ட மாவீர படம் வந்தது, உதயநிதி ஸ்டாலின் எத்தனை தேட்டர்ல தூக்க சொல்லி அந்த ரெட் ஜெயண்ட் நிறுவனம் வந்து உள்ளடி வேலை செஞ்சது. அப்ப உங்களுடைய நோக்கம் என்ன? இந்த மண்ணுக்கும் இனத்துக்கும் மொழிக்கும் தாம் வாழ்கிற தமிழர் குடிகளுக்குமான உரிமையை பேசினா எத்தனை எம்எல்ஏ தமிழர் இருக்கான்? 70க்கும் மேற்பட்ட எம்எல்ஏ தமிழர் இல்ல, 10க்கும் மேற்பட்ட அமைச்சர்கள் தமிழர்கள்னு சொன்ன இந்த படத்தை ஓட விடாம பண்ணதுக்கு என்ன அர்த்தம்? அப்ப இவர்களுடைய நோக்கம் என்னன்னா, யாரு அரசியலுக்கு வந்தாலும், யாரு ஒரு அதிர்வை ஏற்படுத்துற ஒரு சூழல் இருந்தாலும் அந்த அதிர்வுல இருந்து அப்புறப்படுத்துறதா வேலை. அது மரியாதைக்குரிய தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் நீண்ட நெடுங்காலமாக போராடிட்டு இருக்கிற எங்களுடைய துப்புரவு பணியாளர்களுக்கு அவர்கள் கேட்ட உரிமையை தராமல் அவர்களுடைய போராட்டங்களை எல்லாம் நசுக்கி கொச்சைப்படுத்தி அவமானப்படுத்தி இப்ப தேர்தல் வருதுங்கிறதுக்காக அவர்களை கூப்பிட்டு காலை உணவு திட்டம் அறிவிச்சிருக்கிறதுங்கிறது இது வந்து நேர்மையற்றது. அவர்கள் கேட்டது காலை உணவு இல்ல, காலத்துக்கும் உணவு. அவங்க நிரந்தர பணியாளர்களா மாத்துங்கன்னு சொன்னாங்க. தவிர்த்துட்டு அவங்களுடைய கோரிக்கையெல்லாம் அவங்க அல்ற குப்பை தொட்டிலேயே போட்டுட்டு இன்னைக்கு அவங்கள கூப்பிட்டு தோள் மேல கை போட்டு இன்னைக்கு ஆறுதலாக தேர்தலுக்கு வந்து இப்படி ஒரு திட்டத்தை கொண்டுட்டு வர்றதுங்கிறது நேர்மையற்றது. அதனால அதாவது அவர்கள் வந்து ஒரு கான்ட்ராக்ட் பேஸ்ல அரசாங்கம் கொடுக்குது 15,000 ரூபாய், வெறும் 15,000 ரூபாய் கிட்டத்தட்ட. அதுல எவ்வளவு எடுத்துட்டு கொடுக்கணுமோ அந்த மக்களுக்கு போகுது. அப்படி இருக்கிறப்ப ஒரு மிக மிக குறைஞ்ச ஒரு ஊதியத்துல இந்த நாட்டையே சுத்தப்படுத்துற அந்த மக்கள் இன்னைக்கு வந்து முழுமையா அவர் அரசாங்க ஊழியராக தங்களை அங்கீகரிக்கப்படுத்தணும் அப்படின்னு சொன்ன அந்த திட்டத்தை முதலமைச்சர் நிறைவேற்றினா மட்டும்தான் அது அந்த மக்களுக்கான நேர்மையான தீர்வு. அதை உடனடியாக செய்யணும் அப்படின்னு நான் இந்த நேரத்துல கேட்டுக்கிறேன்.
குறித்து உங்களோட கருத்து?
அதாவது SIR திட்டம்ங்கிறது அவசர கால நேர்மையற்ற திட்டமா தான் நான் பாக்குறேன். ஏன்னா நீங்க பீகார்ல அவர்கள் ஆட்சி, அவருடைய கூட்டணி ஆட்சி இருந்தது. அதனால படிப்பறிவு இல்லாத மக்கள்கிட்ட அவர்களுடைய தேவையை பூர்த்திப்படுத்தி அவர்களுக்கு சாராயமும் பணமும் கொடுத்து இன்னைக்கு பெருவாரியான வெற்றியை வாங்குறதுக்கு SIR திட்டம் அங்க பயன்பட்டது. இங்க அவர்கள் ஆளாத இடம், இந்த இடத்துல அவர்கள் SIR கொண்டுட்டு வந்து புதிய வாக்காளர்கள் உள்ள வரும்போது அதையும் தடுத்து தங்களுக்கான ஒரு வெற்றியை தீர்மானிக்கலாம்னு பிஜேபி அரசும் பிஜேபியோட கூட்டணி கட்சிகளுக்கான சாதகமான ஒரு சூழ்நிலையை உருவாக்குறதுக்கான ஒரு திட்டமா தான் இருக்கிறார். Vijay எதிர்க்கிறது மட்டும் இல்ல, நேர்மையான எத்தனையோ பேர் இன்னைக்கு எதிர்த்துட்டு தான் இருக்காங்க. அதுக்கு காரணம் புதிய வாக்காளர்கள் உள்ள வர்றதுங்கிறது ஒரு பெரும்பாடு, பெரும் கஷ்டம் அது. ஏன்னா உறவினர்களின் பெயர்களை குறிப்பிடுக அப்படின்னு ஒரு காலம் இருக்கு. உறவினர் யாரு? அண்ணனா, தம்பியா, அப்பனா, தாத்தாவா, சித்தப்பாவா, தாய் மாமனா, யாரு?
அப்ப இதெல்லாம் வந்து ஒரு புரிதலற்ற ஒரு நிலைய தேர்தல் ஆணையம் அப்படி ஒரு காலத்துல கொண்டு வருது. இப்படி எண்ணற்ற விடயங்கள். 2002ல நீங்க என்னவா இருந்தீங்க, அப்ப உங்களுடைய தேர்தல் ஓட்டு பதிவு நிலை என்ன அப்படின்லாம் ஒரு காலம் வருதான். 2002ல பிறக்காதவனுக்கு நீங்க அவன் என்ன பதிவிடுவான்? ஆக இது வந்து ஒரு வெளிப்படை தன்மையை தேர்தல் ஆணையம் கொண்டுட்டு வரணும். அதை நீதித்துறை கவனிக்கணும். அது நேர்மையான அரசியல்வாதிகள் அல்லது ஆட்சியாளர்கள் அதை நேர்மை கொண்டு எதிர்க்கணும். நீங்க தேர்தலை பக்கத்துல வச்சுட்டு கொண்டு வந்து திணிச்சு நீங்க ஆளுகின்ற இடத்துல உங்களுக்கு சாதகமாகவும், ஆள முடியாத ஆளாத இடத்துல ஆள்வதற்கான வழியையும் நீங்க ஏற்படுத்துற இந்த திட்டம்ங்கிறது நீங்க இந்த தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் நிதானமா வச்சு ஒரு பெருங்காலத்துக்கு அப்புறம் சரி செய்கிற திட்டம். அது இப்போதைக்கு தேவையில்லாத திட்டம். Vijay அவர்கள் மட்டும் இல்ல, Vijay இன்னைக்கு வந்து இந்த விஷய விடயத்துல நீங்க தமிழ்நாட்டு அரசியல் கட்சிகள் எதுவுமே ஒரு வேகம் எடுத்து இதை எதிர்க்கல. அதனால Vijay அவர்கள் போராடுறாரு அப்படின்னா போராடட்டும், அதுக்கு இடம் கொடுங்க. அதை கூட தடுக்கிறதாவும் பந்தல பிரிக்கிறதாவும் எல்லாம் சொல்றாங்க. அதனால யார் ஒருவர் தேர்தலுக்கு வந்தாலும் தேர்தல் களத்துல சந்திச்சு அவர்களை வீழ்த்தலாம். தேர்தல் வருவதற்கு முன்பாக வீழ்த்ததுங்கிறது அது அறமற்றது.